அப்படியே இந்த வீடு அப்படியே காட்டுங்க. இந்த வீடு ஆ ஓகே, சூப்பர். ஸ்டார்ட் பண்ணலாமா? வணக்கம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து நரசமங்கலம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா மப்பேட்லேருந்து கரெக்டாக காரணி புதுச்சேரி காரணி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோமீட்டர். அந்த காரணி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான சைட்டை நம்ம பார்க்க போகிறோம். டிடிசிபி அப்ரூவ்டு. இன்னைக்கு வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்க எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய சொத்து. இந்த சைட் எப்படி இருக்குன்னு உள்ளே வந்து பார்க்கலாம் வாங்க. ஒரு நாலரை ஏக்கரில் போடப்பட்ட ஒரு வீட்டு மனை. இன்னைக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு அஞ்சு வயசு ஆகுதுன்னா வாங்கி போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் அவங்க குழந்தைங்களுக்கு எதிர்காலத்துக்கு ஒரு இருபது வயசு ஆகும்போது நல்ல வளர்ச்சி அடையும், பல மடங்கு உயர்வு. நீங்கள் வாங்கி போகிற ஒரு லேண்டு உங்களுக்காக வேலை செய்யும். எத்தனை மடங்குன்னு சொல்ல முடியாது, அத்தனை மடங்கு விலை ஏறக்கூடியது தான் இந்த லேண்டு. உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரே ஒரு ஒரு விஷயம் தான் இந்த லேண்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான வீடுங்கள்லாம் இருக்குது. ஒரு நாலரை ஏக்கரில் போட்டிருக்காங்க. உள்ள உடனே கரண்ட் எடுத்துக்கலாம், உடனே வீடு கட்டலாம். இந்த பக்கம் பஸ் போகிற ரூட்டு தான். பஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுங்குவார்சத்திரம் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து பஸ் போகுது இந்த இடத்துல. குடும்பத்தோடு இந்த வீட்டு மனையை வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு போட்டிருக்காங்க. கரண்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் நாளைக்கே வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் கரண்ட் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு சைட்டு, குடும்பத்தோடு வந்து பாருங்கள். Thank you.